தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், தக்காளி, காய்கள்.
தக்காளி வக்காளி காய்.
காய் காய். எல்லாருமே கேட்குறாங்கண்ணா, இவர்கிட்ட தக்காளி மட்டும் சூப்பராக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்கண்ணா.
ஆ ஆ.
இன்னைக்கு பயிர் என்ன பயிர்காய் வந்திருக்குது. பயிர்காய் Kovai home cooking.
எந்த பேஜு உங்களுக்கு?
போகுது வண்டி.
பாருங்க, இதுதான் பயிர்காய். இது வந்து கேரளாவில் அதிகமாக பொரியல் பண்ணுவாங்க, பொரியல் தட்டின்னு சொல்லுவாங்க. பொரியல் பண்ணுற காய்.
ஏங்க இஞ்சி
இதுக்கப்புறம் பாருங்கள், பச்சை பட்டாணி ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்குது பாருங்க.
இஞ்சி 80 ரூபாய்ங்கிறீங்க, நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க?
நான் 1/4 கிலோ 30 ரூபா. அந்த என் புது இஞ்சி அது 80 ரூபாய்க்கு.
ஐயோ போகுது.
இல்லை இல்லை, நின்றுச்சு.
இது வந்து பட்டாணி,
100 ரூபாய்க்கு தான் எங்களுக்கு கொடுத்துட்டு போனாங்க. அதான் கேட்குறேன், அதிகமாக இருக்குது.
இதுதான் 120 எல்லாத்துக்கும் கொடுத்தேன், உங்களுக்கு 100 ரூபாய்க்கு தான் கொடுத்தேன்.
உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய்,
புரியுது பாரு, நாங்கள் ரெகுலராக வாங்குறோம், எங்களுக்கு கொஞ்சம் கம்மி.
காலிஃப்ளவர்,
அதனால தான் நான் பிரச்சனை அப்புறம் கம்மி பண்ணாமல் தான் எப்படி கொடுக்க முடியும்?
இந்த வழியே சுற்றி விற்கிறது நாங்கள் ஒரே பக்கம் வாங்கிடுறோம்.
ம்.
ஹார்ட்டுக்கு முக்கியமாக ஹார்ட்டுக்கு, கொலஸ்ட்ராலுக்கு.
சரி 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 சரி.
கொழுப்பு குறைக்கிறது இதுக்கெல்லாம் செய்வோம்.
ம். சரிங்க, கேட்டுக்கிறேங்க. யாருக்கு யாருக்கு கொழுப்புக்குதுன்னு கேட்டுட்டு.
யார் யாருக்கு கொழுப்பு இருக்குது?
சரி.
60ஆ?
ம்
பரவாயில்ல.
இது கழுவ முடியாது போல. போடுங்க, 1 கிலோ போடுங்க.
இஞ்சி நல்லதாக பார்த்து எடுத்துக்கிட்டியா?
ம், நல்லதா
நல்லா பெருசு பெருசாக எடுமா.
பாருங்க.
இங்கே
அவ்வளோதான், 1 கிலோ போட்டாங்க.
ஆ.
அதை அப்படியே கொடுத்துருங்க. 1 கிலோ நிறுத்திட்டீங்களா?
சின்ன சின்னதாக ஒன்று கொடுப்போம்.
ஆ
சின்னதாக அவ்வளோதான்.
போட்டு சரி, அதை அப்படியே கொண்டாங்க.
ம். கையில் போட்டுற விடுங்க.
இருங்க, பையில போட்டுக்கலாம். இன்னும் 1/4 கிலோ
ம்,
இருங்க, அதுலேயே போடுறதா?
போட்டுங்க.
தனியாக நிறுத்தி கொடுங்க, வீட்டுக்கு வேணும்.
இது எடுத்துட்டில்ல, அடுத்தது லெமன் எடு.
அங்கிறதுனால 30.
நான் தக்காளி எடுத்திருக்கேன்.
ம் ம்.
அதுலேயே போட்டுருங்க. ஐயோ இதெல்லாம்
ஏன்
பாருங்க மக்களே, லெமன் சூப்பராக இருக்கு பாருங்க.
ப்ரொக்கோலி வேணுமான்னு சொல்கிறேன். 200 ரூபா ப்ரொக்கோலி.
க்ரீன் கலர் ப்ரொக்கோலி இருக்கு உங்ககிட்ட.
20 இருந்தால் போதும்.
4 3 7 8 8 4 12 15 16 இருக்குது.
இன்னும் 4 எடு. மருந்து செஞ்சு கொடுக்குறோம்லண்ணா, அவ்வளோ நல்லா இருக்குதாம்மா.
ம். அது
எல்லாரும் சொல்கிறாங்க.
நிறைய பேர் வாங்கிக்கிறாங்க.
இங்கே பாருங்க, அமெரிக்காவுக்கு இப்போ பொங்கல் கழிச்சு செய்ய போகிறோம்.
ஆ ஆ ஆ போடுங்க நீங்கள்.
15 பாட்டில்.
8 4 12 16 19 20.
இதுலேயே போட்டுருங்க.
இப்படி போட்டால் எனக்கு வந்து 10 ரூபா லாஸு கிலோவில் போட்டேன்னா.
எப்படி நீங்கள் தானே ஒரு பழம் 5 ரூபாய், நீங்கள் அப்புறம் எப்படி கணக்குன்னா கணக்கு தான்.
சரி சரி விடுங்க.
எப்படின்னு பாரு,
அரை கிலோ போதும்.
சரி, அரை கிலோ.
ஆ.
அது போ.
நல்லா சூப்பர் பிஞ்சு எல்லாம். சொரக்காய் சோத்துக்கு நல்லா இருக்கும்ல.
ம்.
இது போதுமா? இது வெண்டாட்டு இருக்குதுமா.
ஆ, போதும். ஒன்று போதும், சின்னது போதும்.
இது இல்லை, வெண்டாட்டு இருக்குது.
கரெக்டாக பார்த்து. இந்த மாதிரி இருந்தாலும் வெயிட்டாக இருக்கும், பார்த்துடு.
ம், அதெல்லாம் வெயிட்டாக இருக்குது.
போதும் போதும்.
வெண்டே கிடையாது இதில்.
எவ்வளவு?
24.
ஏய், 20 ரூபா போடுங்க.
ம்,
அப்படியா?
20 ரூபா.
ம்.
ம்.
என் புள்ள சும்மாவே இருக்குது. இது 20ஆ?
கால் கிலோ. கால் கிலோ இல்லை, 200.
அதே எவ்வளோக்கு? 20 ரூபாய்க்கு போட சொன்னான். எவ்வளோக்கு போடுறீங்க?
20 ரூபாய்க்கு தான்.
ம்.
இன்னும் ரெண்டு போட்டாலும் 25 ரூபா. உங்களுக்கு 20 ரூபாய்க்கு தான் போட்டுக்கிறேன்.
310.
330.
330.
330 ஆச்சு.
ம்.
பச்சை மிளகாய்.
அவ்வளோதான், காய் வாங்கியாச்சு. இவ்வளோ தான் வாங்கியிருக்கோம்.
இது எவ்வளோ இருக்குது தெரியல, என்னங்க பார்க்கலாம்.
அவ்வளோதான், காய் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம். ஓகே.